எல்லோருக்கும் வணக்கம். அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க குணநலன்கள் மற்றும் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் எப்படி இருக்கும்னு இந்த பதிவுல டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். கொஞ்சம் நிதானமா கேளுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ரிப்ளை பண்றேன். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசி மண்டலம். ராசி மண்டலம் அப்படின்னா பல நட்சத்திர கூட்டங்களின் தொகுப்புன்னு அர்த்தம். இந்த விருச்சக ராசி மண்டலத்துல விசாகம், அனுஷம், கேட்டைன்னு மூணு நட்சத்திர கூட்டங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திர கூட்டங்களும் சில குணங்களை கொண்டிருக்கும். ஆனா இந்த பதிவுல அனுஷத்தின் தனி சிறப்பு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். சனியின் நட்சத்திரம் அப்படின்னாலே கொஞ்சம் கவனமா புரிஞ்சிக்க வேண்டியது ஆடம்பரம், வீண் தம்பம் இல்லாம இருக்கணும்னு. ஆனா ராசி மண்டல அடிப்படையில எல்லா விதிகளும் எப்ப செயல்படும், எதை செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அனுஷத்தில் பிறந்தவங்க மென்மையான ரசனை மிகுந்த இயல்போட இருப்பாங்க. வெளித்தோற்றம் எப்படி இருந்தாலும் மனதளவுல ஒரு பூக்கும் இவங்களுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது இல்லை. தன்னோட இருக்கிறவங்க மனசை புரிஞ்சு நடந்துப்பாங்க. இவங்க கிட்ட உண்மையான அன்பை வெளிப்படுத்துற எல்லாருக்கும் அன்பு மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கையில அதிகப்படியான உரிமை எடுத்துக்கிட்டு அவங்களே முன்னாடி நின்று துணையா இருப்பாங்க. தாழ முடியாத பிரச்சனை எதுனாலும் அதை சமாளிக்கிற ஆற்றலை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்காரு. அனுஷத்தில் பிறந்த நீங்க ஒரு புண்ணியம் பண்ணவங்க தாங்க. இந்த வரம் உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போயிட்டே இருக்கும். மற்றவங்க கஷ்டத்துல இருக்கும்போது அனுஷத்தில் பிறந்த ஒருத்தர் பக்கத்துல இருந்தா போதும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, உன்னை கடவுள் காப்பாத்திட்டாருன்னு உண்மை எது, நீங்க எப்படி இருந்தா நல்லதுன்னு. அது மட்டும் இல்லை, மனதைரியம் கொடுத்து அவங்கள மன நிம்மதி என்ற இடத்துக்கே கொண்டு போயிடுவீங்க. அனுஷத்தில் பிறந்தவங்க முக்கியமா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, யாருடைய கஷ்டத்தையும் புரிஞ்சுப்பீங்க, ஆனா அந்த கர்மாக்குள்ள போக மாட்டீங்க. பட்டும் படாம தொட்டும் தொடாம இருப்பீங்க. இந்த குணம் உங்களை பல விஷயத்துல காப்பாத்துது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தொழில் அல்லது அரசாங்க வேலையில பெரும்பாலும் இருக்காங்க. நீங்க ஒருத்தருக்கு கீழே வேலை செய்ய எப்பவும் விரும்ப மாட்டீங்க. எந்த வேலையா இருந்தாலும் அதுல ஒரு சுப்பீரியாரிட்டி பொறுப்புல தான் இருப்பீங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல எல்லோருக்கும் தெரிந்த நபரா இருப்பீங்க. உங்க ஃபேஸுக்குன்னு ஒரு வேல்யூ எப்பவுமே இருக்கும். வசீகரமான முகம், அழகான சிரிப்புக்கு சொந்தக்காரங்க தான் அனுஷத்தில் பிறந்தவங்க. உங்களை வீழ்த்தணும்னு யாராச்சும் நினைச்சு ட்ரை பண்ணா அது அவங்களுக்கு ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி. ஏன் இதை சொல்றேன்னா, பார்க்க நீங்க சாதாரணமா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு சகுனி மாதிரி எப்பவும் ஒரு திட்டம், அதுக்கு முயற்சின்னு காலத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துப்பீங்க. மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் கட்டுப்படுவீங்க. தன் மேல தப்பு வந்துடக்கூடாதுன்னு சரியா நடந்துக்கணும்னு மெனக்கெடுப்பீங்க. இதனாலேயே பல விஷயங்கள் வாழ்க்கையில இழந்திருப்பீங்க. சனியின் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க எப்பவும் பேராசை அல்லது அதிக லாபம் அடையணும்னு நினைச்சு எது பண்ணாலும் பெரிய லாஸ் தான், மொத்தமா எல்லாமே போயிடும். நீங்க கேட்கலாம், கஷ்டப்பட்டு தானே எல்லாத்தையும் செய்யறோம், அப்புறம் ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு. உங்களை அறிந்தும் அறியாம யாருக்காச்சும் தெரியாம தீங்கு செஞ்சிருப்பீங்க. அதுதான் உங்களை அதிக லாபத்துக்கு ஆசைப்பட வச்சு இப்படி மாட்டி விட்டுறது. கொஞ்சம் கவனமா இருங்க. கவனம் மற்றும் எச்சரிக்கை நிறைந்த நபர் தான் நீங்க. ஆனாலும் ஆசை உங்க கண்ணை மறைச்சிடும். சரி, இதுல இருந்து தப்பிக்க என்னதான் வழி, எந்த வழிபாடு தான் எங்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகர் வழிபாடு உங்களை பல விஷயத்துல இருந்து காப்பாத்தி முன்னேற்றி விடும். அனுஷத்தில் பிறந்தவங்க சனியின் ஆதிக்கத்துல எப்பவும் இருப்பாங்க. சனியின் தாக்கம் குறைய விநாயகர் வழிபாடு மிக சிறந்தது. தொடர்ந்து விநாயகர் வழிபாடு செய்யறவங்க வாழ்க்கையில இருக்கிற தாமதங்கள், தடைகளை விரைவில் கடந்து அடுத்த நிலைக்கு போறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வழிபாடு மட்டும் எல்லாத்தையும் மாத்திடும்னு நினைக்காம உழைக்கணும். வழிபாடு மனதுக்கு அமைதியை கொடுக்கும். உங்களோட பல துயரங்களிலிருந்து தப்பிக்க ஒரு உபாயமா இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க காதல் விஷயத்துல ஒரு ஹீரோவா ஒரு ஹீரோயினியா தான் இருப்பீங்க. ஏன்னா சனியின் நட்சத்திரம் சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம் தான் அனுஷம். இந்த சனி சுக்கிரனுடைய அம்சத்துல பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் காதல் திருமணம் நன்மையை தான் தருது. வீட்டுல பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறவங்களுக்கு உங்க துணை எப்படிப்பட்டவங்கன்னு கவனிக்கணும். அவங்க உங்க ஜாதகத்துக்கு ஏத்த பார்ட்னரான அருகில இருக்கிற நல்ல ஜோதிடர் அணுகி தெரிஞ்சு மேரேஜ் பண்ணுங்க. விருச்சகத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் பார்ட்னரை சரியா சூஸ் பண்றதுல தான் தப்பு பண்ணுங்க. திருமணம்னு வந்துட்ட பிறகு நல்லா விசாரிச்சு சரியான நபரா ஃபேமிலிக்கும் உங்களுக்கும் ஒத்து வருமானு பார்த்து முடிவு பண்ணுங்க. கேரக்டர் மேட்ச் ஆயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கலை உணர்வு மிக்க நபரா இருப்பீங்க. பாட்டு பாடுறது, பாட்டு கேட்கறது, அது மட்டும் இல்ல டான்ஸ் பண்றதுன்னு உங்களை எப்பவும் இளமையா வச்சுப்பீங்க. உங்க அழகு இளமையின் ரகசியமே உற்சாகமா கலைகள் சார்ந்த விஷயங்கள்ல செயல்படுறது தான். பிசிக்கலா, அதாவது டான்ஸு, ஓவியம், ஓடி ஆடி விளையாடுறது அப்படின்னு எப்பவும் குதூகலமா இருப்பீங்க. பெரும்பாலும் நல்ல குரல் வளம் மிக்க நபரா இருப்பீங்க. பேசும்போது எச்சரிக்கையா பேசுவீங்க. உங்களை மீறி ஒரு வார்த்தை தவறா வராம பார்த்துப்பீங்க. எப்பவும் நடக்காது. அப்படி தப்பி தவறி நடந்துட்டா உடனே எனக்கு உரிமை இல்லையான்னு அந்த சுச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ணுவீங்க. இதனால உறவுகள் பிரியாம இருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த குணம் பிஸ்னஸ் மற்றும் வேலையில உங்களை பெருசா காப்பாத்திக்கிட்டே இருக்கும். தேவையில்லாம யாரிடமும் பழக மாட்டீங்க. இயல்பாகவே கலகலப்பான நபரா இருக்கிறதால பேசுறதுல கூச்சப்படுறது இருக்காது. உங்களோட இந்த எச்சரிக்கை பண்பு எதிரில் பேசுபவர் யாரா இருந்தாலும் சரி, அவர் எதுக்காக உங்களை நாடி வந்திருக்காருன்னு ஈஸியா புரிஞ்சுப்பீங்க. பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரங்க தான் அனுஷத்தில் பிறந்தவங்க. நீங்க பயப்படுற ஒரே விஷயம் பழி சொல்லுக்கு மட்டும்தான். சுயகௌரவம் எப்பவும் கெடக்கூடாதுன்னு முனைப்பா இருப்பீங்க. என்ன வாழ்க்கையில கஷ்டம் வந்தாலும் பசின்னு யார்கிட்டயும் கையேந்தி நிக்க மாட்டீங்க. உழைச்சுதான் வாழணும்னு குறிக்கோளா இருப்பீங்க. அனுஷத்தில் பிறந்த நீங்க தான். விருச்சக ராசியில பிறந்த எல்லோருக்கும் ஒரு வித அமானுஷத்தை உணரும் ஆற்றல் இருக்கும். எதிர்பாராத விதமா நடந்தாலும் அதோட காரணம் என்னன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த அமானுஷ சக்தி எப்படி செயல்படும்னா, உள்ளுணர்வு மற்றும் ஒரு இடத்துக்கு போகும்போது அங்க இருக்கிற வைப்ரேஷன்னு உங்களை அறியாமலேயே நீங்க அதை உணரும் தன்மையை பெற்றவங்களா இருப்பீங்க. நீங்க எப்பவுமே இரையாற்றல் நிறைந்த இடத்துல இருக்கதான் அதிகமா விரும்புவீங்க. ஒரு சிலர் மந்திரம் எந்திரம்னு எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. மற்றவங்க மந்திரம் பண்றாங்கன்னு நம்பி போனீங்கன்னா சங்கடங்கள் தான் வரும். இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சூரிய தரிசனம் செய்யறது உங்க ஆன்ம ஆற்றலை பெருக்க உதவும். சித்தர் வழிபாட்டில் உள்ளவங்க பெரும்பாலும் நல்ல நிலையில இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு குருவின் அருள் கட்டாயம் இருக்கணும். குரு வழிகாட்டல்ல இருக்கிற அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல வாழ்க்கையில பெரிய இடத்துல இருக்காங்க. குருன்னு சொல்றது ஆன்மீகம் சார்ந்த விஷயம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலையுமே. உதாரணமா தொழிலு, படிப்பு அப்படின்னு பல விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு குரு இருக்கிறது ரொம்ப நல்லது. அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டுல teaching field, transport, finance, insurance, matrimony service, construction field, real estate ஃபீல்டுன்னு யாராச்சும் கண்டிப்பா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே அந்த ஃபீல்டுல வேலை செய்யறவங்களா இருப்பீங்க. பிறப்பு ஜாதகத்துல கிரகங்கள் நல்ல நிலையில இருந்தா மேல சொன்ன பலன்கள் எல்லாமே இன்னும் சிறப்பானதா நடக்கும். மேலும் அனுஷ நட்சத்திரம் திருமணம் செய்யறதுக்கு ஒரு நல்ல உகந்த நட்சத்திரம். ஏன்னா மகாலட்சுமியின் அருள் பெற்ற நட்சத்திரம் தான் அனுஷம். ருது சாந்தி செய்ய ஒரு சிறப்பான நட்சத்திரம் அனுஷம். அதே போல கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கும் வீட்டுல ஹோமம் செய்யறதுக்கும் இந்த நட்சத்திர நாள்ல செய்யறது ரொம்ப சிறப்பு. நேரமின்மை காரணமா இன்னும் பல விஷயங்களை இப்ப என்னால சொல்ல முடியல. அடுத்த பதிவுல இன்னும் டீட்டெயிலா சொல்றேன். இறைவன் எல்லோருக்கும் நன்மை தர வேண்டும்னு மனதார வேண்டிக்கிறேன்.